இன்று May 23, 1785 பைஃபோக்கல் லென்ஸ் எனப்படும் இரு குவி கண்ணாடியை கண்டுபிடித்தார் பெஞ்சமின் பிராங்க்லின். 1937 உலகின் முதல் கோடீஸ்வரன் எனும் பெருமைக்குச் சொந்தக்காரர் ஜான் டி ராக்ஃபெலர் பெரும் பணக்காரராக இருந்த போதும் எளிமையான வாழ்வே வாழ்ந்து தனது 98வது வயதில் காலமானார். 1952 மத்திய அரசின் முதல் பட்ஜெட் இன்று சமர்ப்பிக்கப்பட்டது. 1999 WWF எனப்படும் உலக மல்யுத்த போட்டியில் பங்கு பெற்ற ஓவன் ஹார்ட் என்பவர் போட்டியில் 90 அடி உயரத்தில் இருந்து விழுந்து அந்த இடத்திலேயே உயிர் விட்டார். 1984 உலகின் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தை இந்தியாவை சேர்ந்த பச்சேந்திரி பால் என்ற கல்லூரி பேராசிரியர் ஏறி சாதனை புரிந்தார். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண்மணி இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
2001 மிக குறைந்த வயதில் எவரெஸ்டை தொட்டவர் என்ற சாதனையை டெம்போஹேரி தனது 15வது வயதில் புரிந்தார்.